வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்தோம் வீட்டுக்கு. அதுங்காட்டில் இப்போ காலையிலே திருப்பி வேறு ஒரு கால்ஸ் ஒன்று வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருநெல்வேலியை தாண்டி போய்கிட்டு இருக்கிறேன். அரவக்குறிச்சி வேறு போகிறேன். அரவக்குறிச்சி பக்கத்தில் ஒரு இன்ஷா ஒரு சைட் சர்வே. அவங்களுக்கு வந்து பத்து எச்பி எண்ணூறு அடிக்கு சோலார் போடுற மாதிரி கேட்டிருக்காங்க. சைட்டை பார்த்துட்டு அட்வான்ஸ் வாங்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறேன். அரவக்குறிச்சி, நாமக்கல் அந்த சைடு வேறு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்திருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு சோலார் வாட்டர் பம்ப் நல்ல முறையில் அமைச்சு கொடுக்குறோம். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நான் அரவக்குறிச்சி போயிட்டு அங்கே சைட்டை சர்வே பண்ணிவிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு அதுக்கடுத்த வேலை என்னங்கிறத பார்க்க போகிறேன். இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டால் பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் கேடெக் சோலார் சங்கர், நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் மூலியமாக நீங்கள் சோலார் போட்டுக்கோங்க. Thank you friends, thank you.